Karungali Karungali Karungali, எங்க பார்த்தாலும் கருங்காலி மயங்கள். குடிக்கிற டம்ளரு, போட்டுக்கிற மாலை, அதுக்கப்புறம் சூளம், எல்லாம் கருங்காலி கருங்காலி. நான் என்னுடைய வாடிக்கையாளர்கள், அதாவது என்னுடைய ஜாதகம் பார்க்க வர்றேன், யாருக்கிட்டையும் கருங்காலி நான் சஜஸ்ட் பண்ணது இல்லை. ஆனால் எல்லாரும் கேட்பாங்க, கருங்காலி அப்படிங்கிறது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அவங்ககிட்ட சொல்ற பதில், கருங்காலியை விட உங்க ஜாதகம் பெருசா, உங்க ஜாதகத்தை காட்டிலும் கருங்காலி பெருசான்னு கேட்பேன். அப்போ ஒரு ஜட பொருளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உயிருள்ள உங்களுக்கு, உங்க சிந்தனைகளுக்கு, உங்க உயிரோட்டங்களுக்கு கொடுங்க. இதுல ஒன்றும் விஷயம் இல்லை. எல்லா பொருட்களுக்கும் ஒரு கிரக காரகம் இருக்கு. கருங்காலி அப்படிங்கிறது செவ்வாயினுடைய காரகம், புரியுதுங்களா? அதாவது ஒவ்வொரு மரமும் வந்து ஒரு மஞ்சள்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது குருவுக்கு சம்மந்தப்படுது, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இப்போ எள்ளுன்னா சனி, மொச்சைனா சுக்கிரன் அப்படின்னு இந்த தானியங்கள் எப்படி பிரிக்கிறோம், நிறங்கள் எப்படி பிரிக்கிறோம், அந்த மாதிரி கருங்காலி மரம் எந்த கிரகத்துக்கு உட்பட்டது? செவ்வாய்க்கு உட்பட்டது. நாட்டுக்குள்ள சினிமா நட்சத்திரங்களாகட்டும், தொழிலதிபர்களாகட்டும், இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடியவங்க, ஒரு பேசிக் லெவலில் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, இன்னும் அப்கிரேட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அதை வாங்கணுங்கிற ஆசை. ஏன் அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்து எங்கே ஸ்டார்ஸ் பார்த்துடுறாங்க. அந்த ஸ்டார்ஸை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த ஒரு என்ன ஆகுது, ஒரு பதிவு, அதை போடணும், நாமளும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு. உண்மையிலேயே அதனால் ஒரு யூஸ் இருக்கான ஒரு யூஸ் கூட கிடையாது. மார்க்கெட்டிங் என்னிடத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு, பதினேழு, பத்தொன்பது மூணு வெண்டர்ஸ், கருங்காலி வெண்டர்ஸ் மூணு பேர் தொடர்பு கொண்டாங்க. சார் இது வித்து கொடுங்க, வித்து நீங்கள் இதுக்கு வந்து உங்களுக்கு செவ்வாய் பிரச்சனை அதாவது இருக்குது, செவ்வாய் தோசை பிரச்சனை இருக்குதுன்னா இதை சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்க, போட்டுக்க சொல்லுங்க அப்படின்னு. ஒரு ஆளுக்கு கூட நான் வித்தது, நான் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலாம் உட்காந்துக்கிட்டு ஜாதகத்தை படிச்சு வந்தா இவங்களுக்கு வியாபாரம் பார்க்கறதுக்கு தான் நான் ஜாதகம் படிச்சேனுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஜோதிடத்துல ஜோதிடம் சொல்றதுதான் நமக்கு வந்து ஒரு ஜோதிடனுடைய கடமை. பரிகாரம் அவருடைய குலதெய்வ வழிபாடு, அவருடைய இஷ்ட தெய்வ வழிபாடு. போங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட அர்ச்சனை பண்ணுங்க, விருப்பப்பட்ட பூஜைகள் பண்ணுங்க, வேல்வேல் ஹோமம் உங்களுக்கு பிரிச்சு பண்ணுங்க. நான் உங்களுக்கு திணிக்க கூடாது. ஒரு ஜோடர், ஒரு ஜோடர் எப்பவுமே உங்களுடைய குடும்பத்துக்குள்ள செலவுகளை வைக்கக்கூடாது. நீங்க போயிட்டு வாங்க, ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, அது நீங்களாக போகிறது. நான் மீடியேட்டரா உட்காந்துக்கிட்டு இந்த துமாரா பிப்டி ஹமாரா பிப்டின்னு ஒரு படத்துல சொல்ற மாதிரி இந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. இந்த கருங்காலி மாலை போடுறதுனால ஏதாவது நடக்க போகுதுன்னா முதல்ல உண்மையான கருங்காலி மாலை இல்லைங்க. முதல்ல இந்த கருங்காலியில பன்னிரெண்டு வெரைட்டி இருக்குது, பன்னெண்டோ பதினாலோ வெரைட்டி இருக்குது. அந்த வெரைட்டியில நாம் உபயோகப்படுத்துறது, நாம அணியறது அப்படிங்கிறதே ஒரே ஒரு வெரைட்டி தான். சரி, அந்த ஒரு வெரைட்டிக்குள்ள எடுத்து கொடுக்க முடியுமா? இவ்வளவு பேர்த்துக்கு கொடுக்க முடியாது.
சரி, ஒரு வெரைட்டியில் எடுத்து எடுத்து எடுத்துக்கிறாங்கல்ல, சரி அதை போடுறதுக்கு நாம் ஒரு நூறு விதையோ இரநூறு விதையோ போட்டால் ஒரு பதினஞ்சு இருபது தான் முளைக்கும், இல்லைன்னா ஒரு பத்துக்குள்ளதான் முளைக்கும்னு சொல்றாங்க, மிச்சமெல்லாம் போயிடும். அப்ப கருங்காலி இங்க பாத்தீங்கன்னா அதை உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை, புரியுதுங்களா? அதை வந்து நீங்க உருவாக்கி என்னமோ இந்த இந்த பெட்ரோல்ல வரக்கூடிய ஒரு கிளியர் ஆயில ஒன்று எடுத்துக்கிட்டு பெட்ரோலியம் ஆயில இது பண்ணிக்கிட்டு நமக்கு ஆயில் விற்பனை பண்றாங்க பாத்தீங்களா ஒரு குரூப்பு. நம்ம தீப எண்ணெய் அந்த எண்ணெய் இந்தன்னு சொல்லி ஒரு விற்பனை பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. நாம அந்த மாதிரி இதையும் என்ன பண்ணிட்டோம், ஒரு கம்ப்ரஸ்டு வுட்டு. இது என்னங்க கம்ப்ரஸ்டு வுட்டு. உண்மையான கருங்காலி நாட்டு மருந்து கடையில முதல்ல ஹோமங்களை யூஸ் பண்றப்போ நானும் ஒன்று வாங்கி வச்சிருந்தேன். அது எதுக்கு அப்படின்னா ஹோமக்கட்டைகள்லாம் இது பண்றப்போ அந்த கட்டையோட மிச்சமாகி போச்சு, அதனால வச்சிருந்தேன். அதை ரொம்ப நாள் வச்சிருந்தா அதை தூக்கியும் போட்டேன். ஏன்னா அது எதுக்கு நமக்கு தேவையில்லை அப்படின்னு தூக்கியே போட்டேன். இவ்வளோ நேரத்துக்கு ஒரு கட்டை இருந்தது, ஒரிஜினல் கட்டை. கைக்கு இருந்து தூக்கி போடுறேன்னு அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுல ஒன்றும் விஷயம் இல்லை, நான் கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றது, புரியுதுங்களா? நாம தான் படிக்கணும், நான் தான் போனேன். அதை போட்டதுக்கு அப்புறமா தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பிச்சேன். ஆக்சுவலாக சொல்ல போனேன் அதுக்கப்புறமா தான் அஞ்சு லட்சம் அஞ்சரை லட்சம் பேர் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு ஆறு வருஷமா கட்டை அப்படியே வீட்டுக்குள்ள மேலே வச்சிருப்பேன், என் செல்ஃப்ல ஒன்று வச்சுட்டே இருப்பேன். அது இருக்கட்டும், ஏதாவது ஒன்று வந்தா சரி, ஏதாவது கேட்டால் கொடுத்துடலாம் அப்படின்னு வச்சுட்டே இருந்தேன். ஆனால் அந்த கருங்காலி ம மட்டை அந்த கட்டையை வந்து அது பார்த்தீங்கன்னா ஒரு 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 ப்ரௌன் ஒரு ப்ரௌனிஷாகவும் ஒரு ஒரு கருப்பாக இருக்கும். ஒரிஜினல் அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரிஜினல் கட்டை இருந்தது. ஆனால் இந்த கட்டை இன்னைக்கு இருந்ததுன்னா அதுக்கு அடுத்த நேரம் ஐயாயிரம் ரூபாய் எட்டாயிரத்துக்கு வித்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த கட்டையை தூக்கி தூக்கியே வீசிட்டேன், வீதியிலேயே தூக்கி வீசிட்டேன். அதுக்கப்புறமா தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அப்பவும் நான் ஜோடும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். யூடியூப் வந்தக்கப்புறமா தான் நாம இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கு, அஞ்சாறு லட்சம் பேர் வர்றீங்க. அப்போ கருங்காலி போட்டுட்டு நான் வந்தேன், கருங்காலி மாலையாக போட்டிருக்கிறேன். அதெல்லாம் கருங்காலி மாலையெல்லாம் ஒன்றும் போடலைங்க. நான் எப்பவுமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்தது சில்வர், அதாவது வெள்ளி. வெள்ளியில நீங்க செயின் போட்டுக்கலாம், அது சுக்கிரன். அடுத்தது தங்கம், குரு. குருவையும் சுக்கிரனையும் தான் சேர்த்த சொல்றாங்க, சரிங்களா? அவ்வளவுதான். முடிஞ்ச வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் தான் நமக்கு வந்து எப்பவுமே ஆர்னமெண்டா நம்ம அணிகிறோங்க. மற்றதெல்லாம் இந்த மரகதம் இது எல்லாமே ஃபேக்கா இருக்குது. அதை பத்தி பேசுறேன்னா ஒரு குரூப்பே சண்டைக்கு தான் வரும். அதனால அவங்க வியாபாரத்தை நான் ஏன் கெடுத்துக்கணும்? ஆனா இது நம்ம போற கிளைண்ட்டுகள்லாம் சார் இந்த மாதிரி இருக்குது, நீ ஏன் சார் கருங்காலி மாலை எனக்கு சொல்லலை அப்படின்னு ரிவர்ஸ் வர்றாங்க. அப்போ என்னோட கிளைண்ட்டுகளுக்கு சேர்த்து இதை சொல்றேன், இந்த வீடியோவை. நான் இந்த வீடியோவை போறேன்னு சொல்லிட்டேன். கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தோன்னா கருங்காலி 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 பத்தி சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அதே மாதிரி கருங்காலி மாலை நீங்க ஏங்க சஜஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்றேன். கருங்காலி மாலை நான் விற்கிறதுக்கு எதுக்குங்க வந்து நான் படிக்கணும்? நான் ஜாதகத்துக்குள்ள மண்டேன் அஸ்ட்ராலஜி உலகியல் ஜோதிடத்தை பத்தி முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன பட்டறிவு பட்ட முடியும் சொல்றேன். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி என்னோட கிளைண்ட்டுகளுக்கு அதாவது உடம்புல என்ன பிரச்சனை வரப்போகுது, என்ன வரும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அது போக அவருடைய பலன்கள், பொது பலன்கள், எனக்கு இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னவோ என்ன தெரிஞ்சு சொல்றேன். என்னுடைய ஜோதிடத்தினுடைய பலன்களை தாண்டி இந்த கருங்காலி வேலை செய்யணும்னு சொன்னா ஒரு ஜோதிடர், அந்த ஜோதிடர் தன்னை இழிவாக தன்னை எடுத்துக்கிறாருன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஏன்னா தன்னுடைய அந்த ஒரு இதை காட்டிலும் அவர் வந்து ஒரு ஜடப்பொருளுக்கு எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்மளை காட்டிலும் யார் உயர்ந்தவர்? கடவுள் தான் உயர்ந்தவர். கடவுளுக்கு அனுப்பணும், புரியுதுங்களா? அவருடைய சன்னதிக்கு அனுப்பணும். ஒரு ஜோடர் போயிட்டு வாங்க, இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, புத்திர பாக்கி தடைகளா இந்த இந்த கோயிலுக்கு போங்க, கடன் பிரச்சனைகளா இந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, அதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை பாருங்க, முதல்ல உங்க அம்மா அப்பாவுக்கு சோறு போடுங்க, உங்க அம்மா அப்பா காலில் கொஞ்சம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்க அம்மா அப்பாவையே நீங்க தள்ளி வச்சுக்கிட்டு எனக்கு வந்து செல்வம் வரலைன்னா எப்படி வருவா மகாலட்சுமி? வரவே மாட்டா. வருவா. அப்புறம் அவருடைய வேற ஒரு சகோதரி அப்புறம் அவ தான் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்குவா. அந்த சகோதரி பேரை சொல்ல விரும்பல, அது நீங்க யாருன்னு நீங்களே தெரிஞ்சுங்க, மகாலட்சுமி சகோதரி என்னன்னு. அது வந்து மூஞ்சியில் வந்து உட்காந்துக்கும். அப்புறம் யாரு பார்த்தாலும் ஒன்றும் அப்புறம் வேலை போயிடுச்சு, கடனாகி போச்சு அப்படின்னு. எப்படி எப்படி இப்போ எப்படி நட நடக்காம இருக்கும்? நீங்க உங்க வீட்டில் இருக்கிற தெய்வங்களையே நீங்க பார்க்கல அப்படிங்கிறப்போ ஒரு மனிதனையே நீங்க சரியா கவனிக்கலைன்னா கடவுள் எப்படி வருவாரு? கருங்காலி மாலை போட்டா எப்படி போகும்? சரி, அவ்வளவெல்லாம் வேண்டாங்க. இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல வெள்ளம் வந்ததுங்க, சென்னையில வெள்ளம் வந்ததுங்க, எத்தனை பேர் க கருங்காலி மாலை போட்டிருப்பீங்க? ஏன் கருங்காலி மாலை காப்பாத்திருக்கலாம்ல, ஏன் காப்பாத்தல? மனிதன் தான் காப்பாத்தினான். ஒவ்வொரு மனிதனும் மனிதாபிமானத்தோட போய் காப்பாத்தணும், சாப்பாடு போட்டான். அவன் அவன் தான், அதுதான் முக்கியம். நீங்க யாரையும் வந்து கருங்காலி மாலை போட்டீங்களா போடலையான்னு இது பண்ணல. ஒரு மனிதனுக்கு நீங்க உதவி பண்ணாவே தான தர்மங்கள். கர்ணன் ஒரு இந்த பக்கம் கைக்கு கிடைச்சதை அப்படியே தூக்கி கொடுத்துருவா. அப்படி அதாவது வந்து அவர் சூரிய உதயத்தை முடிச்சுட்டு வெளியே வர்றப்போ அவருடைய பொன்பொருள் வச்சிருப்பாரு. யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து கேட்கறாங்கன்னா அப்படியே கொடுத்துருவா. அப்படி எதுவுமே இல்லை, இந்த கையில இருக்கிறது அப்படியே கொடுத்துருவாரு. தர்மர் கூட யோசனை பண்ணுவாராமா கொடுக்கறதுக்கு, ஒண்ணுன்னா கொடுக்கலாம், ஏன்னா அவர் தர்மர் தான். இருந்தாலும் கர்ணன் மாதிரி தான் கொடைய சொல்றாங்களே ஒழிய தர்மர் மாதிரி தர்மமா தான் சொல்றாங்க. ஏன் கர்ணனுக்கு தர்மத்தை கொடுக்கல? ஏன்னா துரியோதன பக்கம் போயிட்டு அப்படி, அதனால தர்மத்தை அங்க பேச முடியல. ஆனா த ஆனா கொடை யாரு சொல்றான்? இவர் பெரிய கர்ண மகா பிரபு, அப்படியே எல்லா கொடையா கொடுத்துடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க, தானம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தர்மரை சொல்ல மாட்டாங்க. தர்மரை தர்மமா தான் பாக்குறாங்க ஒழிய ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்போ இந்த கருங்காலி மாலைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இங்க வந்து எல்லாத்தையுமே நாம சாதிச்சணும்னு தயவு செய்து எடுத்துக்க வேண்டாம். இது வந்து ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. அந்தந்த ட்ரெண்டில் அந்தந்த ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒன்று வரும். இப்போ கருங்காலி மாலை, அடுத்தது செங்காலி மாலை வரும், அடுத்தது இன்னும் புதுசாக வரும், இன்னும் நெட்டி மரம், எட்டி மரம், இன்னும் அடுத்தடுத்து வருவாங்க. ஏன்னா ஒருத்தர் சம்பாதிச்சு பழகிட்டாங்கன்னா இன்னொரு குரூப் அதை சம்பாதிக்கிறதுக்கு போகும். கம்ப்ரஸ்டு வுட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கலர் கோட்டிங் கொடுப்பாங்க. இது எல்லாம் நீங்கள் வந்து ஒரு விவசாயம் நல்லா பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் கேளுங்க, இந்த கருங்காலி பற்றியெல்லாம் கேளுங்க. நகரத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஊட்டி, நீலகிரி அங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் பழங்குடியினர் பக்கமெல்லாம் கேளுங்க. அப்புறம் தோப்பு துறவு இருக்கிற கருங்காலி வச்சிருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அது எவ்வளோ விளையும், என்ன, நமக்கு உண்மையிலேயே அவங்க கொடுக்குறதெல்லாம் உண்மையாக கொடுக்குறாங்களா? ஒன்றும் கிடையாது.
உண்மையாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கையில் போட்டு வச்சுக்கிற எல்லாமே உண்மையான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு என்ன ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் இருக்குதா, இல்லை நைன் தௌசண்ட் அந்த இதில் போட்டு கொடுத்துக்கிறாங்களா, எக்கோ ஃப்ரெண்ட்லி இருக்கா? ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் அது ஒரு மரம், அது ஒரு கம்ப்ரஸ்டு வுட்டு, அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க ஒரு கலவை. கருங்காலியினுடைய பயன்கள், மருத்துவ பலன்கள், அது இதுன்னு அது ஒரு தனி குரூப் போகுது. இதை போட்டால் நேர்மறை சக்தி வரும், அதை போட்டால் எதிர்மறை சக்தியெல்லாம் போயிடும். மனிதன் தன்னுடைய செயல்களாலும் எண்ணங்களாலும் தான் கெடுறானே ஒழிய கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டு உடனே பாசிட்டிவாக பார்க்க முடியாது. அவனுடைய எண்ணங்களை கருங்காலி மாலை தீர்மானிக்கிறது இல்லை. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துருங்க, அப்படியே உள்ள ஈர்க்குங்க, அப்படியே ஃப்ரீக்குவன்சி அப்படியே உள்ள இழுத்து இவர் எல்லாம் மாத்திருங்க. அப்போ ருத்ராட்சம் என்ன ஆகி போச்சு? ருத்ராட்சம் ஒரு முக ருத்ராட்சத்தை பற்றி அப்படி பேசிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ அதை பேசுறதே இல்லை, ஏன்னா அது பேசி முடிஞ்சு போச்சு. அது வந்து ரொம்ப அப்போ ஒரு ருத்ராட்சத்துக்கு ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஓடுச்சு. அடுத்தது இந்த கருங்காலி மாலையும் அது வா ஓடி இதுக்கு மேலே வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு அவங்களே நிப்பாட்டிக்குவாங்க. அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் ஒரு காலத்தை நவரத்தன மோதிரம் ஓடுச்சு. அப்புறம் அந்தந்த டிவிக்குள்ளே எதையாவது ஒன்று வித்துட்டு இருப்பாங்க வியாபாரிகள், அதுக்கு அது தனியாக ஓடுது. ஜோதிடம் சொல்லலாம், பலன்கள் சொல்லலாம், தெய்வ வழிபாடுகளை சொல்லலாம், அவ்வளோதான். அதோட சரி, நாம் வந்து நம்ம நம்ம சொன்ன பலன்களை காட்டிலும் இந்த கருங்காலி பெட்டர்னு சொன்னால் நம்மளை நாமளே இழிவுபடுத்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஜோதிடத்தில் நான் இதை பேசுறதே கிடையாது. என்னிடத்தில் இப்போ நீ இந்த வீடியோ பார்த்தவங்களும் இந்த கருங்காலி மாலை பற்றி கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்க, விழிப்புணர்வாக இருங்க, இதெல்லாம் ஏமாற வேண்டாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நம சிவாய.